அனைவருக்கும் வணக்கம். E C G C லிமிடெடில் வந்து ஒரு சூப்பரான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிக்கான நோட்டிஃபிகேஷன் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா என்டர்பிரைசஸில் இருக்கிற இந்த ஜாபில் வந்து எனி டிகிரி முடிச்சிருக்கிறவங்க வந்து அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத அதில் கொடுத்துருக்காங்க. ஸோ டீட்டெயில்டாக இந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த வெப்சைட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரண்ட் ஓப்பனிங்ஸில், அதாவது கேரியர் பேஜில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். பிஓ ரெக்யூர்மெண்ட் தான் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான அந்த ரெக்யூர்மெண்ட்டில் E C G C limited. So அப்படின்னா வந்து Export Credit Guarantee Corporation of India, இந்திய அரசின் சொத்து நிறுவனத்தில் தான் வந்து இந்த ப்ரொஃபஷனரி ஆஃபீஸர் வேகன்சிக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதில் வந்து டோட்டலாக நாற்பது வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதோட முக்கியமான நோக்கம் என்னன்னா, உலகளாவிய சந்தையில் வந்து இந்திய ஏற்றுமதியாளர்களின் வர்த்தகத்தை பாதுகாப்பு வழியாக உறுதி செய்யும் வகையில் பல்வேறு காப்பீட்டு இன்சூரன்ஸ் கொடுக்கறதான் வந்து இதோட முக்கிய வேலை அப்படிங்கிறத இதில் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த இந்த ரெக்யூர்மெண்ட்டை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா இதற்கான அஃபீஷியல் வெப்சைட் வந்து W W dot E C G C dot in. இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கேரியர் பேஜில் அந்த நோட்டிஃபிகேஷன் பார்க்கலாம். நான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இங்கே பாருங்கள், இசிஜிசியில் வந்து இது ஒரு பப்ளிக் செக்டர் என்டர்பிரைசஸ், இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவோட கண்ட்ரோலில் இருக்குது. ஸோ இதில் தான் வந்து இப்போ probationary officer cadre of executive ஆஃபீஸரில் வந்து பே ஸ்கேல் ஐம்பத்தி மூணாயிரத்துலேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகுது ஒரு லட்சத்து வரைக்கும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு dearness allowance, house rent allowance, house lease reimbursement, transport allowance, medical, news paper, அதுக்கப்புறம் mobile bill, mobile handset and brief case அலௌன்ஸுன்னு, furniture allowance, household help அலௌன்ஸுன்னு X ஏகப்பட்ட அலௌன்ஸ் வந்து கொடுக்குறாங்க இதில். ஸோ ஆன்லைன் எக்ஸாமினேஷன் வந்து எங்கே எப்போ நடக்குது அப்படின்னா பதினாறு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இது வந்து டென்டேட்டிவ் தான். ஸோ ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களுக்கு ஆன்லைன் எக்ஸாமினேஷனு, இன்டர்வியூ, ஸோ இதெல்லாம் வந்து தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆன்லைன் எக்ஸாம் இந்தியாவில் வந்து இருபத்தி மூணு சென்டரில் வந்து நடைபெறுது. அதில் தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சென்னை, கோயம்புத்தூர் ரெண்டு பிளேஸில் வந்து இதற்கான ஆன்லைன் எக்ஸாம் நடக்குது. ஸோ ஒன்ஸ் எக்ஸாம் ஆன்லைன் முடிஞ்சிச்சு அப்படின்னா ஷார்ட் லிஸ்டட் பண்ண அந்த கேண்டிடேட்டை வந்து டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் இன்டர்வியூக்கு வந்து கால் பண்ணுவாங்க. மும்பை, கொல்கத்தா, டெல்லி, பெங்களூர் இந்த நாலு பிளேஸில் கொடுத்துருக்காங்க. ஸோ அப்ளிகேஷன் ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. லாஸ்ட் டேட் வந்து பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஸோ அப்ளிகேஷன் பேமெண்ட்டுக்கான லாஸ்ட் டேட் பதிமூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. கால் லெட்ரு, அந்த இமெயிலு, ப்ரீ எக்ஸாமினேஷன் ட்ரைனிங் இது எல்லாமே வந்து அக்டோபர் மந்தில் வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா pre examination training S C, S T, O B C, நான் கிரீம் லேயரில் இருக்காங்களா அவங்களுக்கு வந்து இருபத்தெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. நீங்கள் டா கால் லெட்டர் வந்து அஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஆன்லைன் ரிட்டன் எக்ஸாமினேஷன் நவம்பர் பதினாறாம் தேதி வந்து வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ரிசல்ட் வந்து பதினாறு டிசம்பர்லேருந்து முப்பத்தொன்று டிசம்பருக்குள்ளே வரும். இன்டர்வியூ வந்து ஜனவரி பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வரும். ஸோ இங்கே வந்து கேட்டகரி வைஸ் உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பேக்லாக் வேகன்சியில் மூணு கொடுத்துருக்காங்க. ஸோ அதர் வேகன்சி பார்த்தீங்கன்னா முப்பத்தேழு. ஸோ டோட்டலாக நாற்பது வேகன்சி. அதில் டிசபிலிட்டிஸ்க்கு வந்து நாலு வேகன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ இதற்கான எலிஜிபிலிட்டி இருக்குன்னா நீங்கள் ஒரிஜினல் அந்த ஆன்லைன் அப்ளிகேஷனில் நீங்கள் ஃபில் பண்ணுறப்ப ஒரிஜினலான டாக்குமெண்ட்ஸில் என்ன இருக்கோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து ரிஜெக்ட் ஆகாது.
ஏஜ் வந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ள இருபத்தோரு வயசுலேருந்து முப்பது வயசுக்குள்ள இருக்கணும். உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் ரெண்டு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலுலேருந்து ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி மூணுக்குள்ள இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, ஓபிசி, டிசபிலிட்டிஸ் இவங்க எல்லாத்துக்குமே கொடுத்துருக்காங்க. மினிமம் எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் வந்து டிகிரி முடிச்சிருக்கணும். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இன்ஸ்டியூட்டில் டிகிரி முடிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான். Proper document from board, university, institution having declared the result on the before ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதுக்கு முன்னாடி வந்து அந்த ரிசல்ட் எல்லாமே வந்திருக்கணும் அப்படிங்கிறதான். ஸோ இதை வந்து நீங்கள் இன்டர்வியூ டைமில் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அடுத்தா பார்த்தோம் அப்படின்னா இது அதோட செலெக்ஷன் வந்து ரிட்டன் எக்ஸாமினேஷன் இருக்கும், இன்டர்வியூ இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரிட்டன் எக்ஸாமில் வந்து உங்களுக்கு ஆன்லைன் ப்ரீ ட்ரைனிங் அந்த கொடுக்குறாங்க. அதாவது அந்த ரிட்டன் எக்ஸாமுக்கு ப்ரீ ட்ரைனிங் எக்ஸாம் கொடுக்குறாங்க. Scheduled caste, scheduled tribes, other backward class இவங்களுக்கு எல்லாத்துக்குமே. So all eligible candidate who option and wish to available online pre examination training should be fill in the relevant column. Online அப்ளிகேஷன்லேயே நீங்கள் அதை ஃபில் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ ரெக்ரூட்மெண்ட் ப்ராசஸில் வந்து ஆன்லைன் எக்ஸாம் வந்து உங்களுக்கு இங்கே மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின்ஸ் எல்லாம் டூ ஹண்ட்ரட்க்கு இருக்கும். ஸோ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு டெஸ்ட்டுக்குமே வந்து ஐம்பது மார்க்கு, அதுக்கப்புறம் இங்கிலீஷ் லாங்குவேஜுக்கு நாற்பது மார்க்கு, கம்ப்யூட்டர் நாலேஜுக்கு இருபது மார்க்குன்னு சொல்லிட்டு ஓவராலாக இரநூறு மார்க்கு. அதற்கான டூரேஷன் எவ்வளோ அப்படிங்கிறது தான். Reasoning ability, English language, computer knowledge, general awareness, quantitative aptitude இது எல்லாமே வந்து சப்ஜெக்ட்டில் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்ட் ஆஃப் இங்கிலீஷ் லாங்குவேஜில் எஸ்ஏ ரைட்டிங்கு, ப்ரீசஸ் ரைட்டிங் அப்படிங்கிறதுல கொடுத்துருக்காங்க இருபது மார்க்குக்கு. டோட்டலாக வந்து ஃபார்ட்டி மினிட்ஸ் வந்து இதற்கான எக்ஸாம் நடக்கும். ஸோ இதில் வந்து நெகட்டிவ் மார்க் கொடுத்துருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா ஒன் பை ஃபோர்த்தில், அதாவது பாயிண்ட் டுவெண்ட்டி ஃபைவ் மார்க் வந்து ஒவ்வொரு ராங் ஆன்சர் வந்து நெகட்டிவ் மார்க்காக கொடுத்துருக்காங்க. Valid call letter, photo identity proof இது எல்லாமே வந்து ஆன்லைன் எக்ஸாம் போகிற பண்ணி வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறது தான். எக்ஸாம் சென்டர் சென்னை, கோயம்புத்தூரில் வந்து உங்களுக்கு வரும். கட் ஆஃப் ஸ்கோர் பார்த்தீங்க அப்படின்னா each candidate will be required to obtain minimum score each test online examination, minimum total score to be considered to be short listed for interview. Online எக்ஸாமினேஷனில் இருக்கிற மினிமம் டோட்டல் ஸ்கோரை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க இன்டர்வியூக்கு. ஸோ அதை தான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா list of documents produced at the time of interview போகிறப்ப வந்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணணும், அதை print out of valid interview call letter, system generate print online application, date of பர்த்துக்கான proof, photo identity proof, mark sheet, so இது எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். கேஸ்ட் சர்டிஃபிகேட் இது எல்லாமே. ஃபைனல் செலெக்ஷன் வந்து பார்த்தீங்க அப்படின்னா performance and merit the candidate in online exam interview taken together, ரெண்டையும் கம்பேர் பண்ணி தான் வந்து ஃபைனல் மெரிட் லிஸ்ட் வந்து ப்ரிப்பேர் ஆகும் அப்படிங்கிறது தான் இதில் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா இதில் வந்து செலக்ட் பண்ணுற candidate posted anywhere in India, அந்த ரெக்ரூட்மெண்ட்டை பொறுத்து எங்கே வேணாலும் இதற்கான அந்த பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் வரும். ஸோ நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி த்ரீ மந்த்ஸ் சேலரி வந்து, அதாவது பாண்டு வந்து கொடுக்கணும். ஒரு த்ரீ மந்த்ஸ் சேலரி வச்சு வந்து ஒரு பாண்ட் வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. ஸோ அந்த த்ரீ இயர்ஸ்க்கு minimum period of three years கொடுத்துருக்காங்க. ஸோ அதையும் பார்த்துக்கலாம்.
ஸோ அவ்வளோதான், ஷார்ட்டாக நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதையும் அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ அவங்களுடைய ஃபோட்டோகிராஃப் எந்த சைஸில் இருக்கணும், சிக்னேச்சரு, லெஃப்ட் தம்பு, ஸோ இதெல்லாம் எப்படி இருக்கணும். அதுக்கப்புறம் மெயினாக பார்த்தோம்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் நைன் ஹண்ட்ரட் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல் அதர்ஸ் எல்லாமே. எஸ்சி எஸ்டி டிசபிலிட்டிஸ் இவங்க வந்து ஒன் செவன்ட்டி ஃபைவ் வந்து ஆன்லைன் மூலிமா பே பண்ணிக்கலாம் இதற்கான application fees. Procedure for apply applying ஆன்லைனில் வந்து ப்ரொசீஜர், அதாவது first photograph, signature, hand written decla declaration, இது எல்லாமே மோட் ஆஃப் பேமெண்ட்டு, ஸோ இது எல்லாமே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸ்டெப் பை ஸ்டெப் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து இந்த நோட்டிஃபிகேஷனில் கொடுத்துருக்காங்க, டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷனில். ஸோ அதே போல் வந்து கால் லெட்டர்ஸு, ஸோ மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே அனௌன்ஸ்மெண்ட்லாம் வந்து உங்களுக்கு W W dot E C G C dot in இதில் தான் வந்து உங்களுக்கு அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க. Guidelines for scanning and upload documents, so இது எல்லாமே வந்து இதற்கான கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒன்ஸ் நீங்கள் எலிஜிபிலிட்டாக இருக்கீங்க, அதாவது அவங்க கொடுத்துருக்கிற அந்த ஏஜுக்குள்ளே உங்களுடைய குவாலிஃபிகேஷன் எல்லாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த அப்லோடிங், அதாவது டாக்குமெண்ட்ஸை வந்து எப்படி அப்லோட் பண்ணுறது, எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நீங்கள் ஃபுல்லாக படிச்சுட்டு அதை ஃபாலோ பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். எந்த மிஸ்டேக்கும் பண்ணிடாதீங்க. ஏன்னா நைன் ஹண்ட்ரட்க்கு மேலே நீங்கள் பே பண்ண போகிறீங்க அப்படின்னீங்கன்னா இவங்க கொடுத்துருக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணி கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். ஸோ அதுக்கப்புறமான மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு இதில் உங்களுடைய இமெயில் இதுலலாம் உங்களுக்கு வந்து இன்டிமேட் பண்ணுவாங்க. ரெகுலராக அந்த வெப்சைட்டை செக் பண்ணி பாருங்கள். ஸோ எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான அந்த லிங்க்குமே கொடுத்துருக்காங்க. ஸோ ஐபிபிஎஸ் ஆன்லைன் டாட் இதில் தான் வந்து அப்ளை பண்ண போகிறாங்க. ஸோ இது உங்களுக்கு தெரியும், ஏன்னா நிறைய பேங்கிங் எக்ஸாம் எல்லாமே வந்து இதில் தான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுவாங்க. அதாவது ரெக்யூர்மெண்ட் எல்லாமே ஆன்லைன் அப்ளிகேஷன் எல்லாமே இதில் தான் வரும். ஸோ உங்களுக்கு இது ஈஸி தான். ஸோ இதில் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்னா ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ண போகிறீங்கன்னா நியூ ரெஜிஸ்ட்ரேஷன், அதுக்கு முன்னாடி அதற்கான இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க. இல்லை ஆல்ரெடி நீங்கள் இதில் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய registration number, password. Cut off score பார்த்தீங்க அப்படின்னா each candidate will be required to obtain minimum score each test online examination, minimum total score to be considered to be short listed for interview. Online எக்ஸாமினேஷனில் இருக்கிற மினிமம் டோட்டல் ஸ்கோரை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க இன்டர்வியூக்கு. ஸோ அதை தான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா list of documents produced at the time of interview போகிறப்ப வந்து நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணணும், அதை print out of valid interview call letter, system generate print online application, date of பர்த்துக்கான proof, photo identity proof, mark sheet, so இது எல்லாமே வந்து நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். கேஸ்ட் சர்டிஃபிகேட், இது எல்லாமே நீங்கள் ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கிறவங்க, பேங்கிங்கில் இருக்க இருக்க ட்ரை பண்ணிட்டு இருக்காங்களா, அவங்களுக்கு எல்லாத்துக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.